ப்ளஸ் கடை வீதிக்கு வந்தாச்சு. இன்னும் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ சட்டு போட்டு நாளுக்கு ஒவ்வொரு கடையில் போய் என்னென்ன வேணுமோ எடுத்துட்டு வாங்க, நேரம் இல்லை.
ஒண்ணுமில்ல பெரிய பொண்ணு, என் பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் துணி எடுக்கணும். இன்னும் பேகுங்க அது இதுன்னு எடுக்க வேண்டியிருக்கு. எனக்கு தான் கொஞ்சம் அதிகமாக எடுக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ சுஜி, துணி எடுக்க போறியாடி?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என்கிட்ட இருந்த துணி எல்லாமே பழசாயிடுச்சுல்ல. லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ்க்கே அது போட்டு போட்டு ஒரு மாதிரி எல்லாம் வெளுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதான் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். சரி எங்கள் அம்மா ஒரு நாலஞ்சு செட்டு எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க.
உனக்கு மட்டும் இல்லை, அம்மா எனக்கும் தான் துணி எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. என்னமோ பெருசாக உனக்கு மட்டும் எடுத்து தரேன்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க. சின்ன பொண்ணு, எங்கள் அம்மா எனக்கும் தான் துணி எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க.
பரவாயில்லடி, உங்கள் பேரை சொல்லி நானும் ரெண்டு மூணு துணி எடுத்துக்கிறேன். இல்லாட்டினா எங்கள் அம்மா தீபாவளி தான் எடுத்தாருன்னு சொல்லும். அம்மா அம்மா என்னடி? அம்மா சுஜி சோனி ரெண்டு பேரும் துணி எடுக்க போறாங்களாம்மா. எனக்கு துணியே இல்லை, கொஞ்சம் எடுத்து கொடு. காலேஜ் போகிறதுக்கு நல்லதா துணி போட்டு போகணும்ல. இருந்த துணியெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் நஞ்சு போயிருச்சு. இனியாவது ஒரு ரெண்டு மூணு செட்டு எடுத்து கூட. நினைச்சேன் என்னடா இனி வாயை திறக்கலையேன்னு. கரெக்டாக திறந்துட்டு பார்த்தியா தவளை மாதிரி. என்ற வாய் தவளை வாய்னா அப்போ உன்ற வாயும் தவளை வாய் தான். உன்ன மாதிரி தானே நான் இருக்கேன், உன்னோட தானே எனக்கு வந்திருக்கு. நானா ஒன்றும் தனியாக செஞ்சு எடுத்துட்டு வரலையே, உன்ன மாதிரியே தான் எனக்கும் வாய் வந்திருக்கு. அப்போ நீயும் தவளை வாய் தான். வாய்ப்பாரு வாய் எப்படி இருக்குன்னு. துணியெல்லாம் எடுத்து தர முடியாது, போடி. இருக்கிற துணியை போட்டுட்டு போ. உங்க அப்பா இப்போ வந்தாருன்னா அப்பா கிட்ட சொல்லி எடுத்துக்கோ.
மச்சான் எனக்கு பேக் வாங்க வேண்டி இருக்குடா. வா, அங்கதான் ஒரு பேக் கடை இருக்கு, ஒரு நாலஞ்சு கடை இருக்கு பாரு, கடை கடையா சுத்தி எந்த பேக் வேணுமோ பார்த்து வாங்கிக்கலாம். வரியா? இவங்கெல்லாம் துணி எடுக்க போறாங்கன்னு சொல்லி மணிக்கணக்கான நேரம் பண்ணுவாங்க. நாம அங்க நின்னுட்டு என்ன பண்றது? வா வேணா போய் நாம பேக்கை பார்த்துட்டு இருக்கலாம். ஐயோ ஆமா ஆமாப்பா, இவங்க கூட எல்லாம் நின்று நம்மளால துணி எடுத்துட்டு இருக்க முடியாது. வா நாம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். மா மோ நானும் சரவணனும் போய் பேக்கை பார்த்துட்டு இருக்கோம். நீங்க துணி கிணி எடுக்கிறீங்கன்னா எடுத்துட்டு பொறுமையா வாங்க. நான் அங்க ஒட்டுக்கா நாலு கடை இருக்குல்ல, அந்த கடையில ஏதாவது ஒரு கடையில தான் இருப்போம். சரியா? நாங்க நாலு கடையிலையும் தொலாவி தொலாவி எந்த பேக் நல்லா இருக்கு, எது விலை நல்லா தான் இருக்குன்னு சொல்லி பார்த்து வாங்குறோம்.
சரிடா, போய் பார்த்து விலை கம்மியான பேக்கை பார்த்து வாங்கு. ரொம்ப காசு அதிகமான பேக்கை பார்த்து வாங்கிட்டேன்னா என்கிட்ட காசு இல்லை சொல்லிட்டேன். டேய் சரவணா, நீயும் போய் பார்த்து நல்ல பேக்கை பார்த்து வாங்குடா. நல்லா ரெண்டு வருஷத்துக்கு உழைக்கிற பேக்கை போய் பார்த்து வாங்கு. ஆறே மாசத்துல பிஞ்சு போற மாதிரி வாங்காத, சரியா? இப்போ வாங்குறது தான், அடுத்த வருஷத்துக்கெல்லாம் வாங்கி தர மாட்டேன். இனி நீ காலேஜ் போனா தான் உனக்கு பேக்கே, அது வரைக்கும் பேக் இல்லை. இப்போ ப்ளஸ் ஒன்ல வாங்குற பேக் இனி ப்ளஸ் டூக்கு வச்சுக்கோ.
சரிம்மா சரிம்மா, போய் பார்த்து வாங்கிட்டு வரோம். சரி வாடா போலாம். சரிம்மா அப்ப நான் வரேன்.
மா கொஞ்சம் இங்க வா நீ. என்னடி எதுக்கு? கொஞ்சம் இங்க வாமா. என்னடி எதுக்கு கூப்பிட்ட? அதான் உன்னை துணியெல்லாம் எடுத்து தர முடியாதுன்னு சொல்லிட்டல. போ, இருக்கிற துணியவே போடு, இல்லைன்னா உங்க அப்பா கூட வந்து எடுத்துக்கோ. இங்க பாருமா, நான் மரியாதையா கேட்கறேன், மரியாதையா கேட்கறப்பவே எடுத்து கொடுத்துரு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், நீ அப்பா கிட்ட ஆட்டை போட்டது, பாட்டி கிட்ட ஆட்டை போட்டது, அந்த காசெல்லாம் எங்க வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். பின்ன நான் அப்பா கிட்ட பாட்டி கிட்ட உன்னை போட்டு கொடுத்துருவேன், பாத்துக்கோ.
ஐயோ.
அகராதி பிடிச்ச பயபுள்ள எல்லாம் விஷம் விஷம் விஷம். வா வந்து தொலை எடுத்து தரேன். ஆனால் ரெண்டு செட்டு தான் எடுத்து தருவேன் பார்த்துக்கோ. நான் காசு ஒன்றும் எடுத்துட்டு வரல. உனக்கு சும்மா இந்த சப்பல் பேண்டு பேகு அந்த மாதிரி வாங்குறதுக்கு தான் காசு எடுத்துட்டு வந்திருக்கேன். துணி வாங்குறதுக்கு தான் காசே எடுத்துட்டு வரல பார்த்துக்கோ. அதனால கொஞ்சம் பட்ஜெட் ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கு. ஆ ஆ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ எடுத்து தரேன்னு சொன்னீல, அதுவே ரொம்ப சந்தோஷம்மா. சரி அக்கா, என் பொண்ணுக்கும் ட்ரெஸ் எடுக்க வேண்டியிருக்கு. வாங்க நல்ல ஒரு துணி கடையாக பார்த்து போய் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துட்டு வரலாம்.
ஆ சரி வா பெரிய பொண்ணு.
லக்ஸு, இந்த கடையில் பாருங்க துணிகளை என்ன அழகழகாக போட்டிருக்கு. வாங்க இந்த கடைக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஆமா பெரிய பொண்ணு, இந்த கடையில் துணிகள்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாரு. என்னதான் இருந்தாலும் இந்த பொட்டை பிள்ளைங்களுக்கு தான் இவ்வளோ நிறைய அழகழகா இருக்கிறது. இந்த பசங்களுக்கு பாரு, ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு, இல்லாட்டினா ஒரு சட்டை ஒரு வேட்டி, இல்லாட்டினா ஒரு பனியனு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துட்டோம்னா முடிஞ்சிருது. இந்த பொட்டை பிள்ளைங்க பாரு எவ்வளோ டிசைன்ல எவ்வளோ கலர்ஸ்ல எவ்வளோ நல்லா இருக்கு.
ஆமாங்க்கா, பொட்டை பிள்ளைங்க கிடக்க கொடுத்து வச்சிருக்கணும். அதெல்லாம் வரம் வாங்கிட்டு வந்திருக்கணும். அவங்களுக்கு தான் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே போட்டு பார்த்து எல்லாமே பண்ணி பார்க்க முடியும். ரொம்ப அழகா இருக்கு. சரி வாங்க அவங்களாம் கூட்டிட்டு உள்ள போலாம்.
ஏ பிள்ளைகளா வாங்கடி, இங்க துணி எடுத்துக்கலாம், இங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வா கோமதி, எல்லாரும் இங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள போலாம். அட இங்க துணி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு லட்சுமி. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் என் பொண்ணு பூஜாவையும் கூட்டிட்டு வந்திருப்பேனே. ச்சே, நீங்க துணி கடைக்கு போவீங்கன்னு தெரியாம நான் என் பொண்ணையும் விட்டுட்டு வந்துட்டேன். நீங்க துணி கடைக்கு போவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அவளையும் கூட்டிட்டு வந்திருப்பேன். ஏன் கோமதி, நீ கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியது தானே? நீ அவளையும் கூட்டிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பாவம் வீட்டுல தனியா தானே இருக்கா, கூட்டிட்டு வந்தோன்னே இப்படி வெளியே சும்மா ஒரு ரவுண்ட் மாதிரி வந்திருப்பா, கொஞ்சம் அவளுக்கும் மனசுக்கெல்லாம் நல்லா இருந்திருக்கும். நீங்க தான் காலேஜ்க்கு ஃபீஸ் கட்ட மட்டும்தானே போறேன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் வீட்டில் தனியாக இருந்தது. சரி நான் மட்டும் வர்றேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் துணி எடுக்க கடை வீதிக்கு எல்லாம் வர்றது தெரிஞ்சிருந்தா நான் அவளையும் கூட்டிட்டு வந்திருப்பேன். சரி கோமதிக்கா விடுங்க, இன்னொரு டைம் நம்ம பூஜாவையும் கூட்டிட்டு வரலாம். பூஜா கல்யாணத்துக்கு துணியெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கும்ல, அப்போ அவளையும் கூட்டிட்டு தானே வந்தாகணும். அப்போ எல்லாம் கூட்டிட்டு வந்து நிறைய துணியெல்லாம் வாங்கிட்டு போகலாம். அப்படியே எங்களுக்கும் நீங்கள் ஆளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்துருவீங்க இல்லைங்களாக்கா? பூஜாக்கு நான் துணி எடுத்து தருவேன், உங்களுக்கெல்லாம் எதுக்கு எடுத்து தரணும்? நீ எல்லாம் நீயாவே எடுத்துக்கோ கல்யாணத்துக்கு வேணா, நான்லாம் எடுத்து தர மாட்டேப்பா. எனக்கு கல்யாண செலவு எவ்வளோ இருக்கும், இதில் உனக்கு வேற நான் தனியாக துணியெல்லாம் எடுத்து தரணுமா? அதெல்லாம் முடியாது. ஒரு பேச்சுக்காவது எடுத்து தரேன்னு சொல்லி வாயில வருதான் பாரு. உங்களுக்கு ஒரு பெரிய மனசே இல்லைங்கக்கா, உங்க மனசு ரொம்ப சின்ன மனசாக்கும். ஆமா, பெரிய மனசை வச்சுட்டு என்ன பண்றது, ஊறுகாய் தான் போடணும். அதுக்கு என் மனசு சின்ன மனசாவே இருந்துட்டு போகுது. என்னங்கக்கா இந்த அக்கா பொசுக்குன்னு இப்படி சொல்லி போட்டாங்க? நானும் ஏதாவது தேரும் நமக்கு ஏதாவது வரும்னு சொல்லி பார்த்தா இப்படி சொல்லிட்டாங்க. ஆமா சரசு, அவளை பத்தி தான் நமக்கு தெரியும்ல, பின்ன எனக்கு சும்மா போய் அவள்கிட்ட வம்பு இழுத்துட்டே இருக்கணும்? அவள் அப்படிதான் நமக்கு தெரியும்ல, நாம தான் பேசாம இருக்கணும். ஐயே, நான் இந்த அக்கா கிட்ட எல்லாம் போய் நிற்பேனா? நானே என் வீட்டில் அவ்வளோ பட்டு சாரி அவ்வளோ நல்ல நல்ல சாரி இருக்கு, நானே எல்லாம் எடுத்து போட்டுப்பேன். நான் சும்மா இந்த அக்கா கிட்ட ஒரு பேச்சுக்காக கேட்டேன், அதுக்கு என்னமோ இந்த அக்கா ரொம்ப தான் பண்ணுது. சரி வாங்கக்கா, நான் அந்த பக்கம் போகலாம். இங்கே என்ன எடுக்க போகிறோம்? அந்த பக்கம் வேணா போய் பார்த்துட்டு என்ன இருக்குது எதுக்குன்னு பார்த்துட்டு நிற்கலாம். இந்த பிள்ளைங்கள்லாம் இங்கே வந்து பார்த்து என்ன எடுக்கிறாங்களோ எடுக்க சொல்லலாம்.
ஏய் செம்மையா இருக்குடி இந்த ட்ரெஸ் எல்லாம், சூப்பரா இருக்கு. இந்த கடையில எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம், ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போல்.
எவ்வளோ இருந்தால் எனக்கு என்ன, நான் ரெண்டு மூணு செட்டு எடுக்கிறது எடுக்கிறது தான்ப்பா.
நீயே எடுக்கிறேன்னா அப்போ நானும் எடுத்துப்பேன்.
ஆமா சின்ன பொண்ணு, உங்க அம்மா தான் உங்க ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாங்களே, எப்படி சம்மதிச்சாங்க? என்னமோ வந்து குசு குசுன்னு பேசுனீங்க, பின்ன சரி வா எடுத்து தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க.
அதுவா, அது ஒரு ரகசியம். அது வந்துட்டு நான் வெளியே சொல்லிடுவேன்னு சொன்ன உடனே பயந்து எங்கள் அம்மா சரிவா எடுத்து தரேன்னு சொல்லிட்டாங்க.
ஓ, அப்படி ஒரு சிதம்பர ரகசியமோ?
சே சே சப்பா மேட்ரு தாண்டி, வேற ஒன்றும் இல்லை. அப்பப்போ எங்கள் அம்மா எங்கள் அப்பா பாக்கெட்லேருந்து பணம் எடுப்பாங்க, ஒரு ஐநூறு நூறு இரநூறுன்னு. அதை எடுத்து அங்கங்கன்னு சேர்த்து வச்சிருப்பாங்க. அதை நான் சொல்லிடுவேன்னு சொன்னேன். அதுக்கு பயந்துட்டா சரி வா எடுத்து தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
இது நார்மல் தானேடி, எல்லா வீட்லயும் இது நடக்கிறது தானே. என்னமோ உங்க வீட்ல மட்டும் நடக்கிற மாதிரி இது ரகசியம்னு சொல்லிட்டு இருக்க.
அப்படியெல்லாம் எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே சொல்லிட முடியாதுடி சோனி. ஒரு சில வீட்டில் அப்படியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. சும்மா ஹஸ்பண்ட் தந்தாங்கன்னா வாங்கிக்குவாங்க, இல்லாட்டினாலாம் எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு சில பேர் வீட்டில் கொஞ்சம் உரிமையே எடுத்துக்குவாங்க தான்.
ஆமா, நானே எத்தனை தடவை பார்த்துருக்கேன். அம்மாவும் அப்பா பாக்கெட்ல இருந்து எடுப்பாங்க, பின்ன மாமா பாக்கெட்ல இருந்து அப்பப்போ அத்தையும் எடுப்பாங்க. இதெல்லாம் எடுக்கிறது தானே, இதெல்லாம் பெருசு இல்லையே.
அடிச்சேன்னு வச்சுக்கோ, அம்மாலாம் அப்பா கிட்ட கேட்காம பணமே எடுக்க மாட்டாங்க பார்த்துக்கோ. அப்பா கிட்ட கேட்டுட்டு தான் எடுப்பாங்க. அப்படியெல்லாம் கேட்காம தெரியாமல்லாம் ஒரு நாளும் அம்மா எடுத்ததே கிடையாது. அம்மா அப்படி எடுக்கிற மாதிரி அப்பாவும் விட்டது கிடையாது. ஏன்னா அப்பாவே அம்மாவுக்கு வேண்டிய பணம் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதனால் அம்மாவுக்கு அப்படி எடுக்க வேண்டிய நிலமையே வந்ததில்லை.
ஆமாம், உங்கள் அம்மா உங்களுக்கெல்லாம் உங்கள் அப்பாவே பணம் கொடுத்துருவாரு. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி இல்லையே. கேட்டாலும் கூட எங்கள் அப்பா எங்கள் அம்மா பணம் தர மாட்டாரு. அதனால தான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா தெரியாமல் பணம் எடுப்பாங்க. இதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
என்னமோ அது உங்கள் ஃபேமிலி மேட்ருப்பா, இதில் நாங்கள்லாம் எதுவும் சொல்ல விரும்பலை. சரி வாங்க இப்போ ட்ரெஸ் எடுக்கலாம். பின்ன அது வேறு டைம் ஆயிடுச்சுன்னு பின்ன உங்கள் அம்மா கத்த ஆரம்பிச்சிருவாங்கடி. உங்கள் பாட்டி வேற மதியானத்துக்குள்ளே வரணும்னு சொல்லியிருந்தாங்களாம்மா. உங்கள் அம்மா சொல்லிட்டு தானே இருந்தாங்க, மறந்துட்டியா? ஆ, இப்படியே நின்று நம்ம பேசிகிட்டே இருந்தா பின்ன துணியே எடுக்க முடியாது. நான் வேற ஒரு அஞ்சு செட்டுக்கு மேலே எடுக்கணும். சீக்கிரம் சீக்கிரமாக பார்த்து எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாடி, அந்த கிழவி சொல்லி தான் அனுப்புச்சு. அதுதான் அந்த கிழவியும் கூட்டிட்டு வரலாமான்னு நினச்சேன். நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமோன்னு பார்த்தேன். இருந்தாலும் அது சரியா நொச்சு பிடிச்சதாக்கும். இங்கே வந்து ஒழுங்காக நடக்கவும் செய்யாது, அங்கங்கே உட்காந்துக்கும், ஏதாவது ஒன்று சொல்லி கத்திக்கிட்டு திட்டிக்கிட்டே இருக்கும். அப்பப்போ அது திங்கள் தரேன் அதுக்கு வேற கத்திட்டு இருக்கும். அதனால தான் வீட்டிலேயே கிடக்கணும்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டோம்.
ஹலோ மேடம், என்ன டாப்ஸ் பார்க்குறீங்களா? நான் வேணா உங்களுக்கு காமிக்கட்டுங்களா?
என்னது மேடமா? எங்களை பார்க்க அவ்வளோ ஏஜான பர்சன் மாதிரியா தெரியுது.
அதானே, நாங்களே இப்போதான் காலேஜ்க்கு போகிறோம். மேடம்னெல்லாம் சொல்லாதீங்க, ஜஸ்ட்டு அக்காவோ இல்லை ஜஸ்ட்டு வாங்க போங்கன்னு சொல்லுங்க.
அப்படி இல்லைங்க மேடம், எங்க கடையோட ரூல்ஸே இதுதான். எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே யார் வந்தாலும் அவங்கள மேடம்னு சொல்லி தான் கூப்பிடணும்னு எங்க ஓனர் சொல்லியிருக்காரு.
சரிம்மா சரிம்மா, நீ எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ, கூப்பிட்றதுல என்ன இருக்கு.
சரி, நல்ல நல்லதாக நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கிற ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுங்க. எனக்கு நல்லா ஒரு வெஸ்டர்ன் வேர்ஸ் எல்லாம் எடுத்து செலக்ட் பண்ணி கொடுங்க, சரியா? காலேஜில் சேர்ந்துருக்கோம், காலேஜ்க்கு எப்படி ஸ்டைலிஷாக ட்ரெண்டிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்து எடுங்க.
ஓகேங்க மேடம், அப்ப மூணு பேத்துக்குமே அதே மாதிரி எடுத்து காமிக்கட்டுங்களா?
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் அப்படி எடுத்து காமிம்மா. எனக்கெல்லாம் அப்படி வேண்டாம். எனக்கு நார்மலாக டாப்ஸு, லெகின்னு இல்லை செட்டு சுடிதாரு அந்த மாதிரி எடுத்து காமி. காட்டனில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க மேடம், காமிக்கிறேன். வாவ், எவ்வளோ அழகா இருக்கு இந்த சாரி எல்லாம். பார்க்க அவ்வளோ அழகா இருக்கே. சரி, விலை எவ்வளோ இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம்.
ம் என்னாச்சு இந்த உமாக்கு? பைத்தியம் மாதிரி என்னென்னமோ பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கா. நல்லா தானே இருந்தா? ஐயோ, இவளை இங்கே கூட்டிட்டு வந்து பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி முட்டிருச்சோ பைத்தியம். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஸ்லக்ஸு, இந்த பர்பிள் மண்டை, ஒத்த ரோசெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியலையே. ஐயோ, நான் என் மாமியாருக்கு என்னத்தை சொல்லுவேன், என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. உமா, ஏ உமா, கொஞ்சம் பாருடி இங்க.
எஸ், நான் தான் உமா. கூப்பிட்டீங்களாங்க்கா?
என்னடி ஒரு மாதிரி தினுசா பேசிட்டு இருக்க? இவ்வளோ நேரமா உன் பின்னாடி தான் நின்று உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தேன். நீ என்னமோ மண்டையை டிங்கு டிங்கு நாட்டிட்டு கையை காலையும் தூக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேடி. என்னடியாச்சு உனக்கு?
சந்தோஷங்க்கா, சந்தோஷம், எக்ஸைட்மெண்ட். இதுக்கு வார்த்தை ஏதாவது இருந்தா வேற வார்த்தை எனக்கு போட தெரியல. அதெல்லாம் ஆயிடுச்சுங்கக்கா. இங்க இங்க பொம்மைகள் கட்டியிருக்க புடவையெல்லாம் பார்த்தா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குங்கக்கா. அவ்வளோ ஆசையா இருக்கு. அதெல்லாம் எனக்கு கட்டி பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கும். அதைத்தான் நின்று பார்த்துட்டு பூரிச்சிட்டு இருந்த சந்தோஷத்துல.
அடச்சே, இந்த புடவைய பார்த்தா நீ இப்படி பண்ணிட்டு இருந்த? நானும் உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சோ, என்ன பண்ணுவேனோ ஏது பண்ணுவேனோ நான் ரொம்ப பயந்துட்டேன்டி உமா. ஐயோ, இந்த ஒரு புடவைக்கு பார்த்தாடி நீ இந்த ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்த. முடியலடி, ஒரு நிமிஷத்துல மனுஷனுக்கு உயிர் போய் உயிர் வருதுடி.
சரி, அதெல்லாம் விடுங்க. வாங்க புடவை கிட்ட போய் பார்க்கலாம். விலை எல்லாம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு நாளைக்கோ நாலு நாளைக்கோ என்ற புருஷனை கூட்டிட்டு வந்துட்டு நான் இந்த புடவையை வாங்கி கட்ட போறேன். நீங்க வேணா பாருங்க.
என்னத்தையே பண்ணி தொலை.
எனக்கே எனக்கா நீ எனக்கே எனக்கா புடவையே புடவையே. ஹே பிங்க் சாரி, நீ எவ்வளோ அழகா இருக்கன்னு தெரியுமா? சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா நீ அவ்வளோ அழகு. எங்கே உன் விலை எவ்வளோன்னு காமி. என்னது இவ்வளோ விலையா?
ஏண்டி உமா, என்னாச்சு? விலையை பார்த்துட்டு வாயை பொளந்துட்டேன்.
சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
எப்பா, இந்த புடவை எவ்வளோன்னு பார்த்து சொல்லுப்பா. அந்த புள்ள பார்த்துட்டு தான் வாயை பொளந்து நின்றுச்சு.
ஓ, இதுவாங்க மேடம், இது ஜஸ்ட் நைன்டி நைன் தௌசண்ட் தாங்க மேடம். இது வந்துட்டு இப்போ ஆடி ஆஃபர் வர போகுதுங்கிறனால நாங்கள் விலையை கம்மியாக போட்டிருக்கோங்க மேடம். இல்லாட்டினா இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்துட்டு ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ்.
ஓ அப்படியாப்பா, சரி சரி சரி, நீ போப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம். ஹாய்ரா ஹாய்ரா ஹாய்ராப்பா, ஆடி ஆஃபர் இருக்குப்பா, one and half lakh saree one lakh தான்ப்பா.
ஐயோ ஐயோ வேண்டாம்ப்பா, என்ற புருஷன் உதப்பாம்பா. இந்த சாரியை வாங்குனா என்ற சோழி காலி.
என்ன மேடம் பொசுக்குன்னு இப்படி பாடிட்டீங்க? எவ்வளோ சந்தோஷமா ஆடிட்டு போனீங்க, கையை காலை தூக்கிட்டு ஜிங்குச்சா ஜிங்குச்சான்னு ஆடிட்டு போனீங்க. இப்போ பார்த்தா எப்படி சொல்றீங்க? அதுவும் ஆடி ஆஃபர்ல கம்மி விலை போட்டிருக்காங்களாமா, வாங்கிக்கோங்க, நல்லா தானே இருக்கு.
போங்கக்கா, நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன். ஒரு பத்தாயிரம் ரூபாயோ பதினஞ்சாயிரம் ரூபாயோ இருந்தால் எப்படியாவது என் புருஷனை கரெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில் இப்படி ஆயிடுச்சு.
ஏய் பெரிய பொண்ணு உமா, நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்களா? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேலே வருவீங்கன்னு பார்த்தா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க.
வாங்க லக்ஸு, உங்களை தேடி தான் நாங்கள் வரலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இந்த உமா என்ன பண்ணா தெரியுமா?
ஏன் உமா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி சோகமா நின்றுட்டு இருக்க?
அந்த கதையை நான் சொல்கிறேன் கேளுங்க.
கதையா? என்னவா இருக்கும்?
அது ஒன்றும் இல்லை ஒத்தரோசா, இந்த உமா நான் வந்து பார்க்குறப்போ உங்களை எல்லாம் தேட வரலான்னு சொல்லி நின்றுட்டு இருந்தேன். வந்து பார்த்தா இங்கே என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தா, என்னென்னமோ தானாவே நின்று பேசிட்டு கையை காலை தூக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தா. நானே பயந்துட்டேன், ஐயோ பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சோ என்னாச்சும் ஏதாச்சும் தெரியலன்னு சொல்லி பார்த்தா இந்த சாரியை பார்த்துட்டு மெய் மறந்து அப்படி நின்றுட்டு இருந்தாலாமா சந்தோஷத்துல. சரின்னு சொல்லி சாரி விலையை பார்க்கலாம்னு சொல்லி போனா, போய் பார்த்தா விலை just ninety nine thousand only. ஆமா
ஒரு லட்சமா?
ஆமா, ஒரு லட்சமே தான்.
பாத்தீங்களாக்கா விலை எவ்வளோ போட்டு வச்சிருக்காங்கன்னு? ஒரு லட்சம் மாமா. நானும் போனா போகுது இந்த கடைக்காரனுக்கு ஏதாவது வியாபாரத்தை தந்து விடலாம், ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா இருந்தால் வாங்கி விடலான்னு சொல்லி பார்த்தா ஒரு லட்சம் மாமாங்க்கா. ஒரு லட்சத்துக்கு இந்த சாரியில் என்ன இருக்கு? அதுக்கு அவனே வச்சு அவனே கட்டிக்கட்டும் இல்லையா? ஆமா உமா, பெருசா ஒரு லட்சம் அளவுக்கு அதில் ஒன்றும் தெரியல. எதுக்கு இவ்வளோ விலை போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. இது இந்த மாதிரி பெரிய கடைங்கனாலே இந்த மாதிரி இந்த லைட்டுக்கு, இந்த பொம்மைக்கு, பின்ன வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் தரணும் இல்லையா? அதனால அவங்க அவ்வளோ விலை போட்டு வச்சுருப்பாங்க. சொல்லப்போனால் நீ சொன்ன மாதிரி இந்த சாரீ வந்துட்டு ஒரு பத்தாயிரரூபா என்னமோ தான் இருக்கும். ஆனால் விலை மட்டும் அவ்வளோ போட்டு வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் சம்பளம் தரணும், அவங்களும் லாபம் பார்க்கணும், அதனால இவ்வளோ விலை போல.
அப்பா பாப்பா, ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயே ஒவ்வொரு அறிவாளி இருக்காங்கப்பா. நீங்களே ஒவ்வொன்றா சொல்லிக்க வேண்டியது, நீங்களே பேசிக்க வேண்டியது, பைத்தியங்க.
ஆமாங்க்கா, பின்ன ஒரு லட்ச ரூபாய்க்கு இதில் என்ன இருக்குது? நீங்களே பாருங்க, எங்களை பைத்தியங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்கு அவனே கடைக்காரனே வச்சுக்கட்டும், ஏன் நமக்கு வேண்டாப்பா. யாரும் வாங்க மாட்டாங்க இந்த புடவைய, அப்படியே தான் போகும். நீங்கள் வேணா பாருங்க.
உன்னாலே வாங்க முடியலங்கிற வயித்தெரிச்சல். மற்றபடி நல்லா இருக்குன்னு சொல்லி தானே நீ போய் ஆடிட்டு ஓடிட்டு போய் பார்த்தேன். பார்த்துட்டு இப்போ விலை இவ்வளோ இருக்குன்னு சொன்ன உடனே என்ன இருக்கு ஏது இருக்குன்னு கேட்டு நின்றுட்டு இருக்க. ஆ, உன்னால வாங்க முடியாதுன்னா பேசாம இரு, அதுக்கே சாபம் தரேன். யாராவது வாங்குறவங்களாவது வாங்கிக்கட்டும்.
சேச்சே, நான் சாபம் எல்லாம் தரலைங்க்கா, புடவை எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு லட்சங்கிறது ரொம்ப அதிகங்க்கா. ஏன் பெரிய பொண்ணு இப்போவே இவ்வளோ விலை இருக்கே, பூஜாக்கெல்லாம் கல்யாணம்னா முகூர்த்த புடவைலாம் எப்படி எடுக்கிறது இவ்வளோ விலையில? அதையே லட்சுமி நாம கவலைப்படணும். முகூர்த்த புடவையெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் தானே எடுத்துட்டு வந்து தருவாங்க, போட்டு வாங்கட்டும். நான் முடிவு பண்ணிட்டேன்ப்பா, இந்த மாதிரி ஒரு லட்ச ரூபா புடவை தான் என் பொண்ணுக்கு வாங்குறதுன்னு. மாப்பிள்ளை வீட்டில் பேசி இந்த மாதிரி தான் ஒரு புடவையை வாங்கணும்.
அதானே பார்த்தேன், நீங்க செலவு பண்றதுனா தான் உங்களுக்கு கசக்குமாச்சே. அதுவே மற்றவங்களை செலவு பண்ண வைக்கிறதுனா அவ்வளோ கைவந்த கலை உங்களுக்கு, நல்லா குளு குளுன்னு இருக்கும். உங்ககிட்ட இருந்து ஒத்த ரூபா நீங்க எடுத்து தர மாட்டீங்க. ஆனா மற்றவங்க கிட்ட இருந்து எவ்வளோ கறக்க முடியுமோ அந்த அளவு கறந்துக்கணும்னு சொல்லி பாக்குறீங்க. ஏன் பட்டு மாட்டேன்?
ஆமாங்க கோமதிக்கா, இதுவே இந்நேரம் நீங்கள் தான் புடவை எடுக்கணும்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? சும்மா ஒரு நூறுரூவா இரநூறுவா இல்லை அதிகபட்சம் ஒரு ஐநூறுரூவா புடவை எடுத்து கட்டி விட்டுருப்பீங்க, அப்படிதானே?
சேச்சே, நான் என் பிள்ளைக்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டேன்ப்பா. என் பிள்ளைக்கெல்லாம் நல்ல புடவையா நல்லதாக எடுத்து நல்லபடியாக பண்ணுவேன். அந்த மாதிரியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். என் பிள்ளை இது நாள் வரைக்கும் போடுற எல்லா துணியும் ஐயாயிரரூவா, மூவாயிரரூவா, நாலாயிரரூவா அந்த மாதிரி தான் அவ போட்டிருக்கா. நார்மலாக எடுக்கிற டாப்ஸு இதெல்லாம் கூட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் எடுப்பா. நான் அவளுக்கு எந்த விதத்துலையும் நான் கம்மி பண்ணதே இல்லை, கம்மி பண்ணவும் மாட்டேன்.
ம் பார்ப்போம் பூஜா கல்யாணம் அப்போ என்ன பண்ணுறீங்கன்னு.
நில்லுங்க நில்லுங்க, போயிடாதீங்க. போறதுதான் போறீங்க, ஒரு லைக் போட்டுட்டு போங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. பாய்.